Hi friends, chicken 65 செய்ய போகிறோம். அதுக்கு சிக்கன் அரை கிலோ எடுத்து மஞ்சள் பொடி போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்குவோம். தயிர் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். மிளகாய் பொடி ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 1 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். மல்லிப்பொடி அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். முட்டை ஒன்று எடுத்து உடச்சி ஊற்றிக்கிறேன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ சிக்கன் எடுத்து அதில் சேர்த்துக்குவோம். எல்லா சிக்கனையும் எடுத்து அதில் போட்டுக்கிட்டேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருவோம். இது தயிர் சேர்க்குறதுனா நல்லா சாஃப்டாக இருக்கும் உள்ளே. நல்லா எல்லா சிக்கனையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுக்குவோம், ஊறட்டும். 65க்கு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துக்குவோம். சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். சிக்கன் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்குவோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் உள்ளே எல்லாம் நல்லா வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா வெளியில் கருகிரும், உள்ளே வேகாது. ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்குவோம். அப்படியே நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கிறேன்.
இதே மாதிரி எல்லா சிக்கனையும் பொரித்து எடுத்துக்குவோம். எல்லா சிக்கனையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் 65 செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.